ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா தாங்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வந்து உடம்பை வந்து குளிர்ச்சியாகவே வச்சுக்கணும். குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வெயில்னால நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் ஆக்கி விடும், அதாவது மயக்கம் வரும், உடம்பு எப்பவுமே வந்து கத கதன்னு சூடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து ட்ரை ஆகும் உடம்பு. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீர்ச்சத்து வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்கும். வயிற்று வலி, வயிற்று போக்கு இதெல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பிரச்சனை வரும், உடம்பு எரிச்சல், அப்புறம் வந்து தடிச்சு போகும், அரிப்பு கிளப்பி விடும், வேர்க்குருவை கிளப்பி விடும், கொப்பளங்கள் வரும், உடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சோர்ந்து போயிடும். இது மட்டும் இல்லை, இன்னும் பல நோய்கள்லாம் ஏற்படும். இதனால அடிக்கடி வந்து வெளில போகிறத முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்க பாருங்க. நம்ம உடம்பை எப்போவுமே வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன உணவு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வந்து இளநீ. இளநீ பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். மட்டும் இல்லாமல் சுகர் லெவலையும் பார்த்தீங்கன்னா ஏற விடாமல் நார்மலாக வச்சுக்க உதவும். அடுத்ததான் என்னென்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி. இந்த தர்பூசணியில் அதிக நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான நீர் சத்தும் அதில் இருக்குது. தர்பூசணி சாப்பிட்றதுனால நம்ம ஸ்கின் எப்போவுமே வந்து ட்ரை ஆகாமல் வந்து பார்த்துக்குவோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முலாம்பழம். இந்த முலாம்பழம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நீர் சத்து நிறைந்தது. ஆனால் இந்த முலாம்பழம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிச்சிக்கும். ஆனால் ரொம்பவே வந்து குளிர்ச்சியான ஒரு பழம் வந்து முலாம்பழம். இது என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். ஸோ இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுனால உடல் வெப்பத்தை குறைக்கிறதோட செரிமான கோளாறுகளெல்லாம் தீர்த்து வைக்கும். இந்த வெள்ளரிக்காயில நீர் சத்தும் நார் சத்தும் நிறையாவே வந்து நிறைஞ்சிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நொங்கு. நொங்கு தான் இந்த சீசன் வெயில் காலத்தில் விற்கும். ஸோ இது ரொம்பவே வந்து காட்ஸ் கிஃப்ட்னே வந்து சொல்லலாம் இந்த தர்பூசணி இதெல்லாம். நொங்கு சாப்பிட்றதுனால நம்ம உடல் வெப்பநிலையை சமமாக வச்சுக்குமா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு நீங்கள் வந்து நிறைய வந்து தயிர், மோர் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த வெயிலுக்கு வயிறு ரொம்பவே வந்து ஹீட் ஆகி பெயின் கிளப்பி விடும். ஸோ இந்த வெயிலுக்கு நீங்கள் வந்து தயிர் இல்லை மோர் வந்து அடித்து குடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர் கஞ்சி. ஸோ இந்த நீர் கஞ்சி குடிக்கிறனால உடம்போட சூடை பார்த்தீங்கன்னா குறைச்சி விடும். மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து ஃபீல் பண்ணலாம். அன்னைக்கு உடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா வெளியேற்றும். இதனால கஞ்சி மிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குளிர்ச்சியான ஒரு பொருள். எதுவும் வயிறு வலி ஹீட்டுனாலே பார்த்தீங்கன்னா நம்ம சும்மாவே வந்து வாயில் கொஞ்சம் வெந்தயம் தள்ளி போட்டு தண்ணியை வந்து குடிப்போம். இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் வந்து வெந்தயம் வந்து நிறையாவே சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கஞ்சி காய்ச்சுறீங்கள, ஒரு வேளை சுடு கஞ்சி காய்ச்சுவீங்கள, அதுலலாம் வந்து வெந்தயத்தை போட்டு நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் சும்மாவே கொஞ்சம் வாயில் போட்டு தண்ணியை வந்து குடிச்சிக்கலாம். தினமும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயத்தை எடுத்து வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் எப்போவுமே பார்த்தீங்கன்னா தலையிலையும் வயிற்றுலையும் வந்து தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா அது வந்து ஹீட்டை தணிச்சு விடும். தண்ணி வந்து நிறையா குடிங்க. தண்ணி தான் வந்து குடிக்கணும். அதுக்காண்டி குடிக்கணும்னு மெனக்கெட்டு குடிக்க முடியாமல் குடிக்கக்கூடாது.
ஏன்னா ரொம்ப தண்ணி குடிச்சிங்கன்னா கிட்னியை பாதிக்கும். தாகம் இருக்கும்போது நல்லா குடிங்க. குளிர்பானங்களை வந்து மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள். ஜில் தண்ணி, குளிர்பானங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள். தண்ணியை வந்து டைமிங் வச்சு அந்த மாதிரிலாம் வந்து குடிச்சு காலி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு சுமார் ஒரு 3 லிட்டர் தண்ணி ஆச்சும் வந்து குடிக்கணும். ஸோ நீங்கள் வந்து பாட்டிலில் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வந்து குடிங்க. இன்னொன்னா அந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து போட்டு குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அது வந்து குளிர்ச்சியை தரும். முடிஞ்ச அளவு வெயிலில் போகிறத தவிர்த்துக்க பாருங்கள். ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்பை எப்போவுமே வந்து ஹைட்ரேட்டாக வந்து வச்சுக்கோங்க. வெளில போகிறதா இருந்தால் சன்ஸ்க்ரீன்லாம் வந்து போட்டுக்கிட்டு போங்க. தண்ணி பாட்டிலை கூடவே வச்சுக்கோங்க வெளில போகிறதா இருந்தாலும். ஸோ உங்களுக்கு தேவைப்படலனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காச்சும் தேவைப்படும். தண்ணி வந்து குடிங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உடனேக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.